வணக்கம், நான் உங்கள் சத்யா. நம்ம குளத்துல வந்து பார்த்திங்கன்னா மீன் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுருந்துருப்பேன். அடுத்தது இப்போ தான் ஒரு வீடியோ போடலான்னு. இது இந்த குளத்துல விரால் அதிகமாக இருக்குது, தண்ணி வற்ற மாட்டேதுங்க. குத்துவ குளம் தான் இது. பட் இருந்தாலும் வந்து நம்மளே குத்து எடுத்துகிட்டு அது வந்து மீன் வளர்க்கலான்னு ஆசைப்பட்டு நல்லா மீன் வளர்த்துருக்கேன். இதில் விரால்லாம் விட்டுட்டேன். விரால் விட்டோடனே என்ன பண்ணுதுங்க, இந்த மீனை ஃபுல்லாக அடித்து சாப்பிட்டுருதுங்க. என்ன மீன் அடித்து சாப்பிட்றதுன்னா, சின்ன மீனாக விட்டா எல்லா மீனையும் அடித்து சாப்பிட்ருதுங்க. சரி, அதுக்காக என்ன பண்ணலாம், பெரிய மீனாக வாங்கி விடலாம் சொல்லிட்டு போன வருஷம் கள்ளக்குறிச்சி போனேன். கள்ளக்குறிச்சியில் போனால் அங்கே ஒரு ஃப்ராடு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு குஞ்சு வந்து 13 ரூபான்னு சொன்னாங்க. 13 ரூபான்னு சொன்னோடனே பெரிய குஞ்சை காமிச்சாங்க. ஓ, 13 ரூபா பெரிய குஞ்சு, நம்ம குளத்துல கொண்டாந்து விட்டோன்னா எல்லாம் பெருசாகிடும், மீன் விரால்கிட்ட தப்பிச்சிடும் அப்படின்னு நினச்சி காசு கொடுத்துட்டோங்க. ஒரு குஞ்சு 13 ரூபா மேனிக்கு காசு கொடுத்து எனக்கு மீன் குஞ்சு எண்ணி போடும்போது கையால் எண்ணி போட்டு பெரிய மீன் குஞ்சை கொடுங்கன்னா. ஆனால் அவர் அதை பண்ணலை. அவர் என்ன பண்ணாருன்னா, அது அந்த மாதிரி ஒரு மக்கில் வாரினார். எப்பா இதை எண்ணுப்பா அப்படின்னாரு. ஒரு குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 200 மக்கு வருது, 200 குஞ்சு வருது இந்த மக்கில் அப்படின்னாரு. அப்போ 10 மக்கு போடுப்பா, 10 மக்கு போட்டுனாக்கா உனக்கு வந்து 2000 குஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அதில் சின்ன சின்ன மீன் குஞ்செல்லாம் வந்ததுங்க. என் கனவே வந்து வீணாக போச்சு. பெரிய மீன் குஞ்சாக வாங்கி விட்டால் விரால் அடிக்காது அப்படின்னு சொன்னது, அவர் சின்ன மீன் குஞ்சாக கொடுத்து அவர் எல்லாம் இந்த மாதிரி வீணாக்கிட்டார். சரி, நம்ம போனது தப்பு, நம்ம நினச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றிட்டார் அப்படின்னு. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திரும்ப வந்து கெண்டை குஞ்சு வாங்கிட்டு வந்தேன். கெண்டை குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா சைஸில் வாங்கி வளர்க்கணும். ஏன்னா இதில் ஆரம்பம் 10 வருஷத்துக்கு முன்னாடி 2 ரூபா, 2000 ரூபா ஒரு 2 இன்ச்சு சைஸில் வாங்கி வந்து விட்டு நல்லா வளர்த்து பிடிச்சிருக்கேன். சரி, இப்போ பக்கத்தில் ஒருத்தர் 1 ரூபாய்க்கு தரேன்னாரு. அதனால் ஒரு 1000 2000 சீடு இதில் மேக்ஸிமம் விடலாம். அதனால் வந்து ஒரு 2000 சீடு வந்து ரோகு ஒரு 300, மீதி ஒரு 1700 வந்து பார்த்திங்கன்னா புல்லுக்கண்டை. ஏன்னா புல்லுக்கண்டை நம்ம இலையெல்லாம் நம்ம பயங்கரமாக இருக்குது நம்மக்கிட்ட. அந்த இலையெல்லாம் சாப்பிட்டு நல்லா சூப்பராக வளருது. சரி, நம்மக்கிட்ட இருக்கிற தீனி வச்சு மீனை வளர்க்கலாம்னு சொல்கிறதுக்காக அந்த மாதிரி 1 ரூபா ஒரு மீன் குஞ்சு வாங்கி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பாயில். இது இந்த ஆப்பாயில் நம்ம பாண்டியில் போயிட்டு என்ன ஒரு ஆப்பாயில் வாங்கின்னு வந்தால் பசங்க, திருட்டு பசங்க கொல்லையில் வந்து தூக்கிட்டு போயிட்டானுவோ. நம்ம குளத்துல அது அந்த இடத்துல கேமரா இருக்குதுங்க. இங்கே கேமரா இருக்குது. வியூ பண்ணி காட்ட முடியல. ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் தண்ணி, இது புண்ணாக்கு தண்ணி வச்சுருக்கேன். செல்லு தண்ணியில் விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் திரும்ப போயிட்டு ஒரு புது ஆப்பாயில் வாங்கிட்டு வந்தேங்க. சரி, வேறு வழியில் சரி இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்பாயில் வாங்கி வந்து இதை சுற்றி மிளகு அடித்து கட்டி இதில் வந்து மீன் குஞ்சு விட்ருக்குங்க. இதில் சின்ன 1 ரூபா சைஸ் வாங்கி வந்து விட்டு இதில் வந்து புண்ணாக்கு ஊற வச்சு ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு வாளியில் தினமும் காலை ஒரு வேளை மாலையும் கொட்டிகிட்டு இருக்கேன்.
இந்த மோட்ரு பைப் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தண்ணி அதிகமாக ஆக்சிஜன் தேவைன்றதுக்காக நம்ம மோட்ரு லைனு கொல்லிக்கு எப்போல்லாம் கிளம்புறோமோ அப்போல்லாம் வந்து இதில் மோட்ரு இறச்சிட்டே இருக்கும். நம்ம எப்போவுமே மோட்ரு அடிக்கடி கிளப்புவோங்க. அதனால் அந்த தண்ணி இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இறச்சிட்டே இருக்கும். அதுக்கு தேவையான ஆக்சிஜன் நல்லா பியூர் ஆக்சிஜன் கிடைக்கணும்ல. ஏன்னா சின்ன மீன் குஞ்சுன்றதுனால ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும். குளத்துல தண்ணி அதிகமாக விட மாட்டாங்க. வளர்ப்பு குளம் வந்து தண்ணி அதிகமாக விட்டு இருந்தால் தண்ணி ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால இது ஒரு லைன் போட்டு வச்சுருக்கேன், பைப் லைனு. அப்போ வந்து தண்ணி மோட்ரு எப்போல்லாம் கிளப்புறோமோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. அடுத்ததுங்க வாங்களேன், இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் மாட்டி விட்ருவேன். மாட்டி விட்டோன்னே இது வந்து புண்ணாக்கு ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, புண்ணாக்கு ஊற வச்சு இது ஜிப்பு மாடல். இது ஒரு கையால் எதுவுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுறது, அவ்வளோதான். உள்ளே விட்டா ஓடிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எல்லாம் வந்துடும். தெரியல, இப்போ தீனி எடுத்துகிட்டு வர பாருங்க. ஒரு கையில் ஒன்றுமே பண்ண முடியல. நம்ம எல்லாமே வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கை செட்டாக மாட்டுது. பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு தண்ணி கொடுத்த உடனே அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து சாப்பிடுங்க. எங்கடா வரீங்க, வாங்கடா, உங்களை நம்பி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உள்ளே போயிடுச்சு, வேண்டாம். இப்போ வர மாட்டேறணும், எல்லாம் உள்ளே போயிடுச்சு தீனி. அப்புறம் இந்த மாதிரி தான் வந்து தீனிலாம் போட்டுருக்கேன். இதில் வந்து புண்ணாக்கு ஊற வச்சு போட்டுருக்கேங்க. இந்த மாதிரி வாளியில் என்ன பண்ணுவோம், தினமும் ஊற வச்சு கொண்டாந்து இந்த மாதிரி தான் போட்டு இருக்கேங்க. இப்படியாவது மீன் வளர்த்து கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக வந்து விடலாம் குளத்துல அப்படின்னு. இது எந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. இது விட்டு 20 நாள் இப்போ ஆகுது கணக்கு. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. இதில் வந்து சேறு சகதியமாக பிடிச்சி ஆக்சிஜன் அதுக்கு தேவை போகாதுன்றதுக்காக ஒரு டியூப் ஒன்று போட்டிருக்கேன். அந்த டியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு மேலே தான் மிதங்கும் அது. அதில் பாசி பிடிக்காமல் ஆக்சிஜன் கொஞ்சம் சூரியெல்லாம் ஒளியெல்லாம் கிடைக்குன்றதுக்காக அந்த ஐடியா பண்ணியிருக்கேன். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.